ஒரு வழியா சவுக்கு சங்கர் சிறையிலிருந்து வெளியில வந்துட்டார். வெளியில வந்த கையோட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை அவர் ஒரு போன்சாய் மரங்க அப்படின்னு ரொம்ப மோசமான ஒரு கிரிட்டிசிசமும் முன் வச்சிருக்கார். சவுக்கு சங்கரோட எதிர்காலம் என்னாகும்? சவுக்கு சங்கர் இதே வேகத்தோட இயங்குவாரா? இயங்குவேன்னு அவர் சொன்னாலும் கூட சட்ட ரீதியாக அவரால் அப்படி இயங்க முடியுமா? சவுக்கு சங்கருடைய பின்னணி என்னன்னு பல்வேறு வகையான கோணங்களில் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சவுக்கு சங்கர் தமிழக அரசியல் களத்தையே ரொம்ப சூடாகவும் சுவையாகவும் மாற்றின ஒரு புள்ளி அப்படின்னா சவுக்கு சங்கர் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். முன்னாடிலாம் டெய்லி பேப்பரில் படிக்க முடியாத செய்திகள்லாம் எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் அப்படிங்கிற பேரில் வார இதழ்களில் வெளியாகும். ரொம்ப குறிப்பாக ஜூனியர் விகடன், குமுதம் ரிப்போர்ட்டர் மாதிரியான இதழ்கள்லாம் அன்றைக்கு கொடிகட்டி பறந்த காலம் அது. இந்த இதழ்களுடைய வியாபாரமெல்லாம் இன்னைக்கு சரிபாதியாக சரிஞ்சதுக்கு மிக முக்கியமான காரணம் சவுக்கு சங்கர். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரே ஒரு புலனாய்வு புலியாக அவ்வப்போது ஆய்வுகளை செய்து அவர் வெளியிடக்கூடிய தரவுகள் தான் அதுக்கு மிக முக்கியமான காரணம். சரி, சவுக்கு சங்கர் யாரு? சவுக்கு சங்கரோட பின்னணி என்ன? அவருக்கு எப்படி நிறைய தகவல்கள் கிடைக்குது அப்படிங்கக்கூடிய கேள்வியே ரொம்ப முக்கியமானது. சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசோட லஞ்ச ஒழிப்புத்துறையில கிளர்க்கா வேலை பார்த்தார். ஆனால் அந்த நேரத்திலே அவர் ஒரு ஆடியோவை வெளியிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் அந்த பணியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார். அதற்கு பின்பு சவுக்கு அப்படிங்கக்கூடிய பேரில் அவர் தன்னோட ஒரு பிளாக் தளம் நடத்தினார். அந்த பிளாக்ல அவர் எழுதினதுக்காகவும் கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு வெப்சைட் தொடங்கினார். அந்த வெப்சைட்டில் எழுதினதுக்காக அவர் மேலே நீதிமன்ற அவதூறு வழக்கு போடப்பட்டுச்சு. அதன் பேரில் அவரோட வெப்சைட்டே கலைக்கப்பட்டுச்சு. அதற்கு பிறகு பல யூடியூப் சேனல்களில் பேசுறது, ஒரு கட்டத்தில் சொந்தமாக சவுக்கு மீடியான்னு ஆரம்பிக்கிறது இப்படின்னு சவுக்கு சங்கர் ரொம்பவே பரபரப்பாகவே அரசியல் களத்திலையும் விவாத புள்ளியாக கவனிக்கக்கூடிய நபராக ஒரு கட்டத்தில் மாறிட்டார். சரி, சவுக்கு சங்கர் இப்போ சிறையிலிருந்து வெளியே வந்துட்டார். அவருடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் மேலே இரட்டை குண்டாஸ் போடப்பட்டிருந்துச்சு. இரண்டு குண்டாஸ்கள், ஒவ்வொரு குண்டாஸ் முடிய முடிய அடுத்தடுத்த குண்டாஸ் போடப்பட்டிருந்துச்சு. அந்த இரண்டு குண்டாஸ் ஆக்டுகள்லையுமே சவுக்கு சங்கர் இப்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கார். அவர் மேலே வேற எந்த வழக்கும் இல்லாத பட்சத்தில் அவரை விடுவிக்கலாம் அப்படின்னு நீதிமன்றம் சொன்னதனுடைய அடிப்படையில் அவர் பிணையில வெளியே வந்திருக்கார். சரி, இதுக்கு இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன? இனிமேல் சவுக்கு சங்கர் எல்லாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணி தான் பேச போறாரா அப்படிங்கக்கூடிய புள்ளி ரொம்ப முக்கியமானது. சவுக்கு சங்கரோட அடுத்த மூவ் தான் என்ன, அவர் என்ன செய்ய போறாரு அப்படிங்கக்கூடியது மிக முக்கியமானது. வெளியில வந்த உடனே சொல்லிட்டார், திமுகவுக்கு எதிராக நான் ரொம்ப தீவிரமாக செயல்பட போறேன், இன்னும் அதிகமாக தி தமிழக அரசினுடைய அவதூறுகளை நான் வெளிக்கொண்டு வருவேன் அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருந்தார். ரொம்ப குறிப்பாக கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்துக்கு முன்னாடியே அரசுக்கு ஒரு அறிவுறுத்தல் வந்ததாகவும் அதெல்லாம் அவங்க அலட்சியப்படுத்தியிருந்தாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். அப்படின்னா சவுக்கு சங்கரோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும்? சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் ஐந்து மாதங்கள் வரைக்கும் சிறையிலேயே இருந்துட்டார். வெளியில வந்த கையோட அவர் மறுபடியும் தன்னுடைய சவுக்கு மீடியாவுக்கு புத்துயிர் கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சியில ஈடுபட்டு இருக்கார். அது மட்டும் இல்லாம திமுகவுக்கு எதிராக தான் தொடர்ந்து பேச போறத அவர் சுட்டி காட்டியிருக்காரு. இந்த நேரத்துல தான் இன்னும் சில மிக முக்கியமான அப்டேட்டுகள் வெளியாயிருக்கு. சவுக்கு சங்கர் மேல இரட்டை குண்டாஸ் போடப்பட்டிருந்துச்சு. அதுல ஒரு குண்டாஸ் அவர் பெண் காவலர்கள் மீது அவதூறா பேசினதுக்காக சென்னையில கமிஷனர் போட்ட ஒரு குண்டாஸ். ரெண்டாவது குண்டாஸ் பொறுத்தவரை அவர் கைது செய்யப்படுகிற பொழுது கஞ்சா வைத்திருந்ததா அவர் மீது போடப்பட்ட குண்டாஸ். ஸோ தன் மீது போலியா குண்டாஸ் போட்டாங்க, தன் மீது செந்தில்குமார் அப்படிங்கக்கூடிய சிறை கண்காணிப்பாளர் தனக்கு கடுமையான டார்ச்சர் கொடுத்தாருன்னு அவர் குற்றச்சாட்டை முன்கூட்டியே வைத்திருந்தாரு. சிறையிலும் தனக்கு பெரிய அழுத்தங்கள் வந்துச்சு, இன்னும் சொல்ல போனால் தமிழக அரசுக்கு ஃபேவரா நீ இயங்குனா உன்னை விடுவிச்சிருவோம் அப்படிங்கிறத அவர் நேற்றே பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த குரலை தான் இனி அடுத்த ஒரு ஆறு மாதங்களுக்கு அவர் மீடியாக்களில் தொடர்ந்து பேசுவார். அதாவது திமுக அரசு சிறையில் தன்னை எப்படியெல்லாம் சித்திரை செய்தாங்க, எந்த வகையிலெல்லாம் தொந்தரவு செய்தாங்க அப்படிங்கிறத மக்கள் மன்றத்தில் பேசிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான அடுத்த மூவ் அவர் என்ன வச்சிருக்காருன்னா, uthyanithi ஸ்டாலின் எப்பொழுது வேண்டுமானாலும் துணை முதல்வர் ஆக்கப்படலாம் அப்படிங்கக்கூடிய நிலைமையில அதை டேமேஜ் பண்ற விதமான கண்டென்ட்களை தொடர்ந்து அவர் பேசுவார் அப்படின்னு முன்னெடுக்கப்படுது. uthyanithi ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கு? திராவிட முன்னேற்ற கழகத்தை இருக்கிறவங்க கொத்தடிமைகளா இருக்காங்க, வேற ஆட்களே இல்லையா, வேற தலைவர்களே இல்லையா, uthyanithi ஸ்டாலினுக்கு தான் கொடுக்கணுமா என்பது போன்ற அவருடைய செலக்டிவ் கண்டென்ட்களை ரெடி பண்ணிட்டு இருக்காராம் சவுக்கு சங்கர். அது மட்டும் இல்லாமல் திமுகவில் தொடர்ந்து அவர் ஜி ஸ்கொயர் விவகாரமாக இருக்கலாம், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடர்பான விவகாரங்களா இருக்கலாம், இது எல்லாத்துலேயும் அவர் மீது வழக்கு போடப்பட்டதுக்கு இவர் ஒரு தரப்புல ஆதரவுகளை திரட்டி ஆதாரங்களை திரட்டி ஒன்னொன்னையும் தனித்தனி வீடியோவாகவும் போடுறதுக்கு ஆயத்தமாகி வராராம். சரி, திமுகவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நம்ம சவுக்கு சங்கர் வெளியில வந்துட்டாரு, ஜாமீன்ல வந்துட்டார். ஆனால் அவர் மீது போடப்பட்ட பல வழக்குகள் இன்னும் முடித்து வைக்கப்படலை. எல்லா வழக்குகளும் தனித்தனியாக பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தமிழகத்தின் பல மாவட்டங்களையும் அந்த வழக்கு நீதிமன்றங்களில் நிலுவையில் இருக்கு. இது ஒன்னொன்றிலையும் மஜிஸ்ட்ரேட் தனித்தனி உத்தரவு பிறப்பிக்க முடியும். ஸோ இந்த வழக்குகளை பொறுத்த வரைக்கும் உத்தரவு பிறப்பிக்கிற பொழுதே அரசை விமர்சிக்கக்கூடாது, கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது, அல்லது இந்த விவகாரத்தை பேசக்கூடாது அப்படிங்கக்கூடிய சில உத்தரவுகள் பிறப்பிக்கப்படலாம். அப்படி உத்தரவுகள் வந்துச்சுன்னா சவுக்கு சங்கர் பேச முடியாத ஒரு சூழல் வரலாம். ஒருவேளை அந்த உத்தரவையும் மீறி சவுக்கு சங்கர் தனக்கே உரிய ஸ்டைலில் பேசவும் செய்யலாம். அப்படி பேசுனா என்ன ஆகும்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போடுவாங்க, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. அதுக்கு ஒரு ஆறு மாதங்கள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் சிறைக்கு செல்ல செல்ல மக்கள் மத்தியில் தனக்கு நல்ல பிரபலம் தான் கிடைக்குது அப்படிங்கக்கூடிய மனநிலை தான் இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு இருக்கிறதா புரிஞ்சுக்க முடியுது. எது எப்படியோ ஜனநாயகத்தோட மிகப்பெரிய ஆயுதம் எது அப்படின்னா பேச்சுரிமை. அதாவது நம்ம இந்திய கான்ஸ்டிடியூஷனல் லா கொடுத்துருக்கூடிய ரைட்ஸ்களில் பேச்சுரிமை, எழுத்துரிமை, எந்த மதத்தையும் சார்ந்திருக்கக்கூடிய உரிமையெல்லாம் மிக முக்கியமான உரிமைகள். அந்த பேச்சுரிமையின் அடிப்படையில், கருத்துரிமையின் அடிப்படையில் சவுக்கு சங்கர் அவதூறே பேசினாலும் கூட, பொய் பிரச்சாரமே பண்ணாலும் கூட, அதற்கு எதிராக ஒரு வலுவான ஐடி விங்கை வச்சு பதிலுக்கு வாதம் தான் செய்யணுமே ஒழிய அவர் மேலே இரட்டை குண்டாசுகளை பாய்ச்சுறது வந்து ஒரு ஜனநாயகத்தினுடைய மரபு இல்லை அப்படிங்கக்கூடிய பார்வையும் பார்க்கப்படுது. அதை தான் சவுக்கு சங்கர் வெளியில வந்த கையோட மோடியும் ஸ்டாலினும் ஒன்று அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல இருந்து இன்னொரு விஷயம் புரியுது. சவுக்கு சங்கருடைய அடுத்த கட்ட மூளை, அடுத்த கட்ட பயணத்துல அவர் பாஜக பக்கமும் இனி இல்லை, திராவிட முன்னேற்ற கழக பக்கமும் இல்லை, அதிமுகவை நோக்கி சவுக்கு சங்கர் அதிமுகவை அரியணை ஏற்றுவதற்கான சில காய் நகர்த்தல்களை தொடர் வீடியோக்களை அதிமுகவுக்கு ஆதரவா போடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே அதிமுகவுடைய மதுரை மாநாட்டுக்கே நேரில் போயிருந்து அந்த மாநாடு பத்தியும் பேசியிருந்தாரு சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் ஒரு யூடியூபர் இருந்தாலும் அவரை அதிகமான பேர் பின்தொடர்றாங்க. ஸோ அவர் ஆளும் கட்சிக்கு அரசுக்கு எதிராக அச்சுறுத்தும் சக்தியாக தொடர்ந்து தன்னுடைய வீடியோக்கள் வழியாக மக்கள்கிட்ட அந்த கட்சிக்கு எதிரான செயல்பாடுகளை கொண்டு போறாரு. அதிமுக இதில் பலம் பெற்றதாகவும் சொல்லப்படுது. அதிமுகவுக்கு சவுக்கு சங்கர் பலம் சேர்க்க போகிறாரா அல்லது சவுக்கு சங்கர் தனக்கான ப்ராடக்டா மட்டுமே அதிமுகவை பயன்படுத்த போகிறாரா என்கிற மூவெல்லாம் குறித்து இனி வரக்கூடிய நாட்கள் தான் மிக மிக முக்கியமானவை. பார்க்கலாம், நாமும் பொறுத்திருந்து. நன்றி, வணக்கம்.